தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதாவிடம் பெட்டி வாங்கி கொண்டு மக்கள் நல கூட்டணியை ஆரம்பித்த வைக்கோ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஜெயலலிதாவிடம் பெட்டி வாங்கி கொண்டு மக்கள் நல கூட்டணியை ஆரம்பித்த வைக்கோ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா இருந்தார். ஐந்தாண்டுகள் பதவிக்காலம் முடிவடைந்தது. சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. அந்த சட்டசபை தேர்தலில் செல்வி ஜெயலலிதா தோல்வி அடையக்கூடிய நிலையில் இருந்தார். திமுக முன்னிலையில் இருந்தது. திமுக எப்படியும் ஆட்சியை பிடித்துவிடும் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் திமுக ஆட்சியை பிடிக்கக்கூடாது என்று செல்வி ஜெயலலிதா கருதினார். வைகோவிடம் பேரம் பேசினார். பேரம் படிந்தது. வைகோ என்ன செய்தார் தெரியுமா? திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் தனியே அழைத்து கொண்டு போய் திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றை ஆரம்பித்தார். அந்த மக்கள் நல கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக ஆகியவை இருந்தன. விஜயகாந்தின் தேமுதிக மட்டும் அதிமுக பக்கம் சேர்வதா திமுக பக்கம் சேர்வதா என்ற நிலை இருந்தது. திமுக பக்கம் தேமுதிக சேர்ந்தால் அப்படியும் திமுக வெற்றி பெறக்கூடிய நிலைமை இருந்தது. அப்பொழுது ஜெயலலிதா மீண்டும் வைகோவிடம் பேசினார். வைகோ உடனே விஜயகாந்தை தொடர்பு கொண்டு தங்களுடைய மக்கள் நல கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். தாங்கள் மக்கள் நல கூட்டணிக்கு வந்தால் முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான் என்ற ஆசை வார்த்தை காட்டினார். உடனடியாக விஜயகாந்த் தேமுதிகவை மக்கள் நல கூட்டணியில் இணைத்தார். ஆக திமுக ஆட்சியை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. திமுக கூட்டணி கட்சிகளை எல்லாம் வைகோ பிரித்து மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இருந்தது. இறுதியில் தேர்தல் நடைபெற்றது. திமுக வாக்கு வங்கி சரிந்தது. ஜெயலலிதா நூலிலையில் வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆட்சியை பிடித்தார். ஆட்சியை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட திமுக தோல்வி அடைந்தது. இது ஆனால் மக்கள் நல கூட்டணி, வைகோ ஆரம்பித்த மக்கள் நல கூட்டணி ஒவ்வொரு தொகுதிகளிலும் மூவாயிரம் வாக்குகளை கூட பெறாமல் படுதோல்வி அடைந்தனர். விஜயகாந்தே தான் போட்டியிட்ட தொகுதியில் டெபாசிட் இழந்து போனார். திருமாவளவன் தோற்று போனார். ஒரு தொகுதியில் கூட மக்கள் நல கூட்டணி வெற்றி பெறவில்லை. ஒரு சதவீத வாக்குகளை கூட பெறவில்லை. ஆனால் திமுகவுடைய தோல்விக்கு மக்கள் நல கூட்டணி ஒரு வாய்ப்பாக அமைந்தது. ஆக ஜெயலலிதாவிடம் வை கோபால்சாமி பெட்டி வாங்கி கொண்டு மக்கள் நல கூட்டணியை ஆரம்பித்தார். அந்த மக்கள் நல கூட்டணியுடைய உருவாக்கம் திமுக தோல்விக்கு வகுத்தது. திமுக தோல்விக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வை கோபால்சாமி தான். ஜெயலலிதாவிடம் பெட்டி வாங்கிய வை கோபால்சாமி தான் காரணம்.